பெரிய மாடு பதிவு பண்ணுங்க, சீட்டு கொடுக்கணும். பரிசு 5. தூக்குறிய இந்த ஸ்கூலுக்குள்ள அண்ணே எந்திரிச்சு பதிவு பண்ணுங்கண்ணே. பதிவு நடைபெறுகிறது. இந்த காலை நேரத்தில் வருகிற அன்போடு வரவேற்கின்றோம். பதிவு செய்கிற அனைவருக்கும் ஒரு டோக்கன் வழங்கப்படும். டோக்கன் சாரதிகளுக்கு அன்பான வேண்டுகோள் வரணும். பட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்கிட்டு போய் மாடு ஓட்டிக்கிறலாம். குதிரைக்கார அண்ணன் எல்லாரும் பதிஞ்சுக்கிறீங்க. குதிரை நிறைய கிடக்கு, பதிஞ்சுக்கிறீங்க.
அண்ணே, எக்காரணத்தை கொண்டும் கமிட்டியா இருந்தாலும் சரி, மாட்டு வண்டி பின்னாடி எந்த ஒரு டூ வீலரும் செல்லக்கூடாது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு தாமரை எடுத்தாங்கண்ணே.
மிக்க நன்றியினை கமிட்டி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
விழா குழுவினர் KT Sasi அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். முதல் பரிசு 30,000 பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்கள் மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கொடுத்துருங்க. ரைட்டு. அடுத்த கொடுத்தாச்சா? வெற்றி கோப்பையினை விழா குழுவினர் KT Sasi அண்ணன் இங்கே ரத்தனக்கோட்டை ரைட். பவரா காலையிலே வா. ஊராட்சி செயலர் ராஜபாண்டி குறிஞ்சாங்கோட்டை நாடிமுத்து பிரதர்ஸ் வாங்கிக்கங்க. சோழகனார்வயல் சிபிதரன் திருப்பந்துருத்தி இணைந்து சிறிய மாட்டுக்கான கொடி பரிசு 2000 வைங்க.
இரண்டாவது பரிசு வாங்கிக்கங்க. கொடுத்தாச்சா? அடுத்த மூன்றாவது பரிசு 10,002 பெருமாள் கொடுத்தாச்சா? அது மேல வாங்கி. அடுத்து பெரிய குதிரைக்கான கொடி பரிசு 2000 வைங்க. அதனை பெருமையோடு பெறுவது திருக்கடையூர் அன்பு உமா. அடுத்த நான்காவது பரிசினை Pattukkottai SP auto garage P Raja அவர்கள் வாங்க. தென்னங்குடி எல்வி ஐயா வாங்க. அடுத்து ஐந்தாவது பரிசினை, அடுத்து ஆறாவது பரிசினை ஆட்காட்டி அம்மன் கரிகாடு பாலான விழாமடைக்கு வாங்க. வேம்பையன் அவர்கள் விழாமடைக்கு வாங்க. எல்லாரும் கவரம் வாங்கிட்டு ஒரு நிமிஷம். அடுத்து இரண்டாவது பரிசு வாங்க. எடுத்து அடுத்து மூன்றாவது பரிசு வாங்க. கேடி சசி பிரதர்ஸ் அஜித் அண்ணன் பரிசு வாங்க. எடுத்துக்கங்கப்பா. எடுத்துக்கிட்டு அப்படியே குழந்தை சம்சா கடை மகாராஜா சன்ஸ் வாங்க. எடுங்க அஜித் அண்ணே. உனக்கு நான் காய்ச்சி விழாமடைக்கு வாங்க.